சாமி சரணம். அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் பாத நமஸ்காரங்கள். இது ரொம்ப முக்கியமான எமர்ஜென்சி வீடியோ தான். நிறைய கஷ்டங்கள் லைவில் உங்களுக்கு கொடுக்கணும். டெய்லி அப்டேட் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அங்கே இருக்கிற லைவ் வீடியோ வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதை கொடுக்கறதுக்கு கூட நேரம் கிடையாது. நிறைய ப்ராசஸ், நிறைய ஒர்க் இருக்கிறதுனால எங்களால் முடியல. ஸோ அதனால் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அப்படி இருந்தும் இந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் ஏன் வரீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, கண்டிப்பாக இது முக்கியமான விஷயம் தான். சபரிமலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகர விளக்கு தொடங்குறது வந்து சரியான கூட்டம். நீங்கள் எல்லாருடைய திங்கிங் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, நம்ம எல்லாருமே அதாவது எண்பதாயிரம் பர்சன்ட் தான் சொல்லியிருக்காங்க, அதனால் வந்து அவ்வளோதானே இருக்கும், நீங்கள் என்ன எக்ஸ்ட்ராலாம் வரீங்க, எப்படி கூட்டம் வருதுன்றீங்க, நீங்கள் பொய் சொல்கிறீங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அங்கே அரசியல் கேம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பக்தர்களை வந்து ஸ்பாட் புக்கிங்கிற பேரில் அடித்து ஏற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் இருக்கிற பதினாலு நாளில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண முடியுமோ கலெக்ஷன் பண்ணணும். அந்த தாட்டு தான் போய்கிட்டு இருக்குது. வரக்கூடிய எல்லா பக்தரும் சரி, குழந்தைங்களை கூட்டு வந்தால் அதுங்களுக்கு தேவையான அனைத்து வந்து சாப்பாடாக இருக்கட்டும், ஸ்நாக்ஸ் ஐட்டமாக இருக்கட்டும், எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம இங்கே வாங்கிக்கலாம், இங்கே எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மைண்ட் செட்டோட வந்தீங்கன்னா ரொம்ப நொந்துடுவீங்க. மேக்ஸிமம் சாமிமார்களை விட சாமிமார்கள் வீட்டில் இருக்கிற எல்லா சாமிகளுக்குமே கிளியராக நான் சொல்லிக்கிறேன். ஸோ அவங்க வந்து இங்கே வர மைண்ட் செட்டில் அவங்க வந்து இருப்பாங்க. ஸோ அடுத்தது இருமுடி கட்டணும், அடுத்தது இந்த அடுத்தடுத்த வேலைகளை வந்து அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்கள் தான் அவங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் பண்ணி இங்கேருந்து பேக் பண்ணி அனுப்புகிற அந்த துறையை நீங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், அவங்கள நம்பாதீங்க. அங்கே எதுவுமே கிடைக்கிறதில்ல. அந்தளவுக்கு வந்து கூட்டம் இருக்குது. எண்பதாயிரம் பேரை தாண்டி வராங்க. அங்கே கிட்டத்தட்ட ஒரு லட்சத்து பேர் வராங்க. ஆனால் நம்மளுக்கு இந்த கவர்மெண்ட் கொடுத்த தகவல் வெறும் எண்பதாயிரம் பேர் தான். ஆனால் ஸ்பாட் புக்கிங்கில் எக்கச்சக்கமான ஆட்களை ஏற்றுறாங்க. ஏன்னால் இப்போ கலெக்ஷன் பண்ணால் தான் ஃபுல்லாக கலெக்ஷன் பண்ண முடியும். நடுவில் ஒரு வருஷத்துக்கு கலெக்ஷன் கம்மியாக இருக்காது அப்படின்றதுனால கலெக்ஷனுக்கு ஆசைப்பட்டு ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. குழந்தைங்களுக்கு தேவையான மெடிசனாக இருக்கட்டும், வயசானவங்களுக்கான மெடிசனாக இருக்கட்டும், சாப்பிட்றதுக்கு தேவையான எல்லாமே நீங்களே எடுத்துகிட்டு வந்துருங்க. அங்கே கடையில் எதிர்பார்க்காதீங்க. அங்கே அதாவது பார்த்தீங்கன்னா மேலே ஏறிட்டு நீங்கள் கடைக்கு போக முடியாத அளவுக்கு ரொம்ப டஃப்பான சூழ்நிலை. கடை பக்கத்தில் இருந்தால் தானே கை நீட்டி வாங்க முடியும். கடைக்கே போக முடியாத சூழ்நிலை அப்படின்னா என்ன, எப்படி நீங்கள் வாங்குவீங்க? அதனால் உங்ககிட்டயே உங்கள் பையில் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுற வழியை பாருங்கள். அதனால தான் இந்த எமர்ஜென்சியான கஷ்டமான சூழ்நிலை கூட இந்த வீடியோ கொடுத்துட்ருக்கேன். சாமி சரணம், சாமி சரணமையப்பா.